இருபத்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏசப்பாவோட சிலுவையில் அறையப்பட்ட இரண்டு கைதிகள்ல ஒருத்தர் இவர் இயேசு கிறிஸ்து. இவர் எந்த ஒரு பாவமும் செய்யாமல் இந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து நம்ம கூட இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் ஏத்துக்கிறாரு அப்படின்ட்டு அவர்கிட்ட வந்து அந்த கைதி இது வரைக்கும் தான் வாழ்க்கையில செஞ்ச எல்லா கஷ்டங்களையும் சொல்லி, என்னை மன்னிச்சிருங்க, இது வரைக்கும் நான் பண்ண பாவங்களுக்கு என்ன உங்களால என்ன மன்னிக்க முடியும்னா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கன்னு கேட்டதுக்கு ஏசப்பா, இன்று இரவு என் இர என்னோடு என் சிங்காசனத்தில் நீ ராவுணவு உண்பாய். இதுக்கு அர்த்தம் வந்து நான் நீ இது வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், இதுக்கப்புறம் உனக்கு பரலோகத்துல இடம் உண்டு. இது போலதான் நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாரும் செய்யற பாவங்களுக்கும் குருவிடம் நம்ம பாவ மன்னிப்பு கேட்கும் போது நமக்கு வந்து அந்த இடத்துல மன்னிப்பு உண்டு. அந்த இடத்துல வந்து குரு குருவா இல்லாம இயேசு கிறிஸ்துவா இருந்து நம்ம பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்படுது. இதை போலதான் சங்கீதத்துல முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் ஐந்துல வந்து தாவீதும் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருப்பாரு. என்னோட அக்கிரமங்களுக்கு நான் துணை புரிஞ்சுட்டேன், நான் நிறைய தப்பு செஞ்சு உங்க கண்ணு முன்னாடி இருந்து விலகி போயிட்டேன், தயவு செஞ்சு என்னோட பாவங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு தாவீதும் மன்னிப்பு கேட்டிருப்பாரு. இதனால என்னன்னா, நம்ம எல்லாரும் செய்யற பாவங்களுக்கு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டோம்னா நிச்சயமா நமக்கு மன்னிப்பு உண்டு.
நைஸ் நைஸ் நல்லா.